பெண்டு கிண்டு கம்ப்ளைண்ட்டு கிராக்கு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. சாண்ட்ரோக்கெலாம் எடுத்திங்கன்னா நாலு டயர் சேர்த்து உங்களுக்கு நாலு ஐநூறு ஐயாயிரம் ரூபா தான் வரும். இப்போ ஓல்டு கிறிஸ்டா ஓல்டு இனோவாக்கு இது சூட் பண்ணிக்கலாம். பின்ன இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான ஐட்டம். இப்போ நீங்கள் ஷோரூமு இதெல்லாம் வாங்க போனீங்கன்னா இது ரேட்டே வேறு. ஏன்னா நம்மள்ட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. வேகனாரு, ஜென்னு, சாண்ட்ரோ இந்த வண்டிக்கு இருக்குது. இது நாலுமே நம்ம டயர் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே ஒரிஜினல் டயர். பிஎம்டபிள்யூ பார்த்தீங்கன்னா இது செவன் தேர்ட்டி டி. இது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட்டு. இப்போ டயர்ஸ்னால் நம்ம வந்து ஒன் மந்த்துக்கு நம்ம கேரண்டி கொடுப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ் பண்ண விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்துட்டு கார் அசசரிஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதையும் பண்ணோம். இன்னொன்று சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு கார் மாடிஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதையும் பண்ணோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார் மாடிஃபைட் பண்ணுறதுக்கு அலாய் வீல்லாம் வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதற்கான சிறப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க ஓல்டு யூஸ்டு அலாய் வீலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூஸ்டு டயர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு கார் மாடிஃபைட் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான டைம் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்துட்டு சீப்பஸ்ட் ப்ரைஸில் இன்னொன்று குட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலாக மற்ற இடத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு புது டயர் வாங்குற காசுக்கு நீங்கள் அலாயோடையே வாங்கிட்டு போடலாம். இந்த மாதிரி டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. வாங்க, என்ன ரேட்டில் தராங்க, எப்படிலாம் தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் பேர் Nisar Tyers. நம்ம ஷாப்பில் என்னமெல்லாம் இருக்குன்னா எல்லா வண்டிக்குமான யூஸ்டு டயர்ஸு அண்ட் அலாய்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் எதுவும் இல்லாமல் தெளிவான கண்டிஷனில் இருக்கும். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் என்ன வண்டியிலேருந்து இருக்குன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நமக்கு டாப் எண்டு இருக்கிற எல்லா ப்ரீமியம் கார்ஸ், சூப்பர் கார்ஸ் எல்லா வண்டிக்கான யூஸ்டு டயர்ஸ் அண்ட் அலாய்ஸ் வந்து ஓஇ இருக்குது, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வாங்க எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம பார்க்கலாம். இது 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 பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எயிட் ஹண்ட்ரடு வேகனாரு, ஓம்னி, ஜென்னு இந்த இந்த வண்டிக்கு வருது. அப்போ சின்ன வண்டிக்கு எல்லா வண்டிக்குமான இது வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தேர்ட்டின் இன்ச்சிலேருந்து ஸ்டாக் இருக்குது. இப்போ தேர்ட்டின் இன்ச்சிலேருந்து வந்து இப்போ டயரோட வேணுனாலும் டயரோட இன்க்ளூடிங்காக இருக்குது. இது நாலு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டயரோட எடுக்கும்போது உங்களுக்கு பதினேழு ரூபா வரும். இது அலாய்ஸ் மட்டும் எடுக்கிங்கன்னா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனோட இருக்கும். பெண்டு கிண்டு கம்ப்ளைண்ட்டு கிராக்கு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வீடு தெளிவாக இருக்கும். அப்போ அந்த அந்த மாதிரி இப்போ எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் ஃபோர்டீன் இன்ச் இருக்குது. நாலு அலாய் சேர்த்து உங்களுக்கு பதிமூணு ரூபா வரும். இதே இதுவும் வந்து உங்களுக்கு பெண்டு எதுவும் இருக்காது. நம்ம எல்லா டயர்ஸும் பார்த்தீங்கன்னா கேரண்டியோட இப்போ நீங்கள் அலாய் வாங்கிட்டு போகிறீங்க, நீங்கள் அலைன்மெண்ட்டு பார்த்துட்டு அலைன்மெண்ட்டு பேலன்சிங் ஏதாவது செக் பண்ணிவிட்டு ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அது மேக்ஸிமம் எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டயர்ஸ்னால் நம்ம வந்து ஒன் மந்த்துக்கு நம்ம கேரண்டி கொடுப்போம். அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒன் வீக்கு வந்து கேரண்டி கொடுக்கும். ஏதாவது கம்ப்ளைண்ட் இஷ்யூ சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நீங்கள் அதை மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டீன் இன்ச்சு எர்டிகா ஓடுது. இப்போ எர்டிகா எக்ஸ்எல் சிக்ஸ் இப்போ நியூ மாடல் வருது பார்த்தீங்களா, அந்த வண்டி ஓடுது. இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். இப்போ நீங்கள் ஷோரூம்லாம் வாங்க போனீங்கன்னா தேர்ட்டி செவன் தேர்ட்டி எயிட் வரும். இப்போ நாலுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ சிக்ஸ் பண்ணிக்கோம். இது வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன், சரிங்களா. அது போக வந்து ஸ்கோடா ரேப்பிட்டோடது, வோல்க்ஸ்வேகனோடது இருக்குது. பின்ன வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான ஐட்டம். இப்போ வந்து ஹோண்டா சிட்டி டைப் டூ வந்து நிறைய பேர் மாடிஃபை பண்ணுறாங்க, சில பேர் ஒரிஜினாலிட்டி விரும்புகிறாங்க. அப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரிஜினாலிட்டி, ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வண்டியோட வர ஒரிஜினல் ஸ்டாக் அலாய். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இது கொஞ்சம் ரேண்டமான ஐட்டம், இது கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்காது. இப்போ நம்ம ஷாப்பில் இது வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி வரும், உங்களுக்கு நாலுமே சேர்த்து இருபது ரூபா வரும். இது நம்மள்ட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இனோவா, இனோவா கிறிஸ்டா, பின்ன இப்போ ஓல்டு கிறிஸ்டா, ஓல்டு இனோவாக்கும் இது சூட் பண்ணிக்கலாம். நியூ மாடல் கிறிஸ்டாவுக்கும் நம்ம வந்து இதை அப்டேட் பண்ணிக்கலாம். இது டயர்ஸோட வேணால் டயர்ஸோட இருக்குது. அலாய்ஸ் மட்டும் எடுத்திங்கன்னா இது டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். டயர்ஸோட எடுக்கும் போது உங்களுக்கு டயர் கண்டிஷன் தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டா எக்ஸா ஓடுது, எக்ஸா போல்ட்டு பஞ்சு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நாலுமே செட்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது நம்ம பிராண்ட் நியூ செட்டு நாலு செட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஷோரூமே இதெல்லாம் வாங்க போனீங்கன்னா இது ரேட்டே வேறு. இது நம்மள்ட்ட நாலு செட்டையும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்மள்ட்ட வந்து இருக்குது. அது போக வந்து Innova, Innova old model, latest model, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகனாரு, ஜென்னு, சாண்ட்ரோ இந்த வண்டிக்கு இருக்குது. அது போக ஸ்விஃப்ட்டுக்கு இருக்குது. ஸ்விஃப்ட்டு இப்போ வந்து அப்டேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து வீல் வந்து அவங்க ஃபோர்டீன் இன்ச்சு போட்டிருக்காங்க. அதனால ரோடு கிரிப் இல்லை, அப்போ பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால ஓட்டுற கம்ஃபர்ட் இல்லைங்கிறாங்க. இப்போ அவங்க நம்ம நேர்லேயே வண்டி கொண்டு வந்தா இல்லைன்னா வண்டி நம்ம மாடல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். இப்போ ஃபிஃப்டீன் இருக்குது, ஃபோர்டீனு, சிக்ஸ்டீனு, செவன்டீனு அந்த மாதிரி நம்மள்ட்ட எல்லா மாடலும் டயர்ஸோடு இருக்குது. அப்படியே வந்து எந்த ஆல்டருமே பண்ணாமல் ஒரிஜினல் ஃபிட்டிங்கை நம்ம வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ்டு ஒரு நல்ல குவாலிட்டியில் நம்ம வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சு. இது ஸ்விஃப்ட்டு, ஹோண்டா சிட்டி, வெர்னா, பின்ன வந்து ஐ டுவெண்ட்டி, போலோ, இந்த மாதிரி எல்லா வண்டிக்கும் இது வந்து சூட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட்டு. இதில் நம்மளுக்கு நாலுமே வந்து நீட் அண்ட் கிளீன்ஸ் கண்டிஷனோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு செட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வண்டி கொண்டு வந்தீங்கன்னா நேரில் விசிட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து ஃபிட்டிங் பண்ணிவிட்டு எல்லாம் பக்காவாக போயிடலாம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்டபிள்யூ பார்த்தீங்கன்னா இது செவன் தேர்ட்டி டி. இது பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூக்கு நம்ம எல்லா வண்டிக்கும் இருக்குது. பிஎம்டபிள்யூ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச்சஸ்லேருந்து நைன்டீன் இன்ச் வரையும் நம்மள்ட்ட எல்லா வண்டிக்குமான யூஸ்டு அலாய்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இந்த கிராச்சஸ் பெண்டு எதுவுமே இருக்காது. தெளிவாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டயர் செக்ஷன் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ, வேகனாரு, ஜென்னு இந்த மாதிரி ஓம்னி இந்த மாதிரி கண்டிஷனில் இது நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனோட இருக்கும். இது வந்து ஜேகே டயரு. அப்போ இந்த மாதிரி எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்லேருந்து நம்ம டயர் ஸ்டார்டிங் ஆகும். இப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா நாலு டயர் சேர்த்து உங்களுக்கு நாலு ஐநூறு ஐயாயிரம் ரூபா தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணிக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு வந்து டயர் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது. எல்லாமே ஒரிஜினல் டயர். இந்த பேட்ச் ஒர்க்கு, இந்த வந்து கட்டிங் டயரு, ரீபெல்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே யூஸ்டு டயர். இதெல்லாம் நமக்கு எப்படி வருது பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் பண்ணுற வண்டியிலேருந்து இப்போ டெமாலிஷ் பண்ணுற வண்டியில நம்ம எல்லாமே வந்து இது பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விஃப்ட் இருக்குது. இது வந்து ஐ டுவெண்ட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே செவன் Sixteen inch one ninety five sixty five அந்த மாதிரி சிக்ஸ்டீன் இன்ச். இது நீங்கள் ஒரு டயர் வாங்க போனீங்கன்னா ஒரு டயர் ஒம்பது ரூபா வரும். இது நாலுமே நம்ம டயர் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா ஒரு twenty twenty five kilometre run ஆகிக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஜாகுவாரு, ஆடி, இப்போ பிஎம்டபிள்யூக்கு இருக்குது. அது போக இனோவா கிறிஸ்டா, இது பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் ஃபார்ச்சுனர் இருக்குது. பின்ன வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி ஏ ஃபோர் அந்த மாதிரி டயரு. இப்போது ஃபோர்டீன் சைஸ்லேருந்து நம்மள்ட்ட வந்தீங்கன்னா நைன்ட்டி எயிட்டி எயிட்டி இன்ச்சு இந்த மாதிரி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் லோ சின்ன வண்டியிலேருந்து ப்ரீமியம் கார்ஸ் எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்லேருந்து நைன்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வரையும் நம்மள்ட்ட டயரு ஸ்டாக் இருக்குது. எப்பவுமே ரெடியில் இருக்கும். அப்படி இல்லாட்டினாலும் ஒன் ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் சார்ஜ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக ஆல் இந்தியா லெவலில் நம்ம கொரியரும் பண்ணி கொடுத்துருக்கோம் கொரியரும் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட் எல்லா டயர்ஸ் அண்ட் அலாய்ஸும் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டியோட வந்துடும். டயர்ஸ் எல்லாம் உங்களுக்கு டூ மந்த் அந்த மாதிரி கேரண்டியோட வந்துருக்கும். எதாவது கம்ப்ளைண்ட், எதாவது பல்ஜி, ஏர் ஃபால்ட்டு அந்த மாதிரினா நம்ம டயர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அலாய்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு எதாவது டேமேஜ் ப்ராப்ளம் எதாவது இருந்துச்சுனாலும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே கொடுத்துற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.